ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ராப்பராக ஒரு பேக் தட்டு வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு தான். அதாவது நார்மலாக வர பேக் தட்டு இல்லாமல் கொஞ்சம் டீப் நெக்காக வச்சு ஒரு பேக் தட்டு எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பேக் தட்டு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உயரம் இருந்தால் போதும், சுற்றளவு இருந்தால் போதும், ஆம்ஹோல் ஷோல்டர் அளவு வச்சு நம்ம க கட் பண்ணிடலாம் அப்படின்றதும் ஒரு மெத்தட் இருக்குது. ஆனால் டீப் நெக் வைக்கிறோம், அப்போ பேக் தட்டில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், அது என்னென்ன சேஞ்சஸ் பண்ணனா அதில் ஃப்ரண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வரும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் வெ வெட்ட போகிறது வந்து நல்லா லோ நெக்காக வச்சு ஒரு பத்து பத்தரை இன்ச்சு வந்து டீப் நெக் வச்சு நான் ஒரு பேக் தட்டு வந்து நான் கட் பண்ணுறேன். பேக் that cut பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம மெயினாக ஒரு எல்போ ஸ்லீவா இல்லை ஷார்ட் ஸ்லீவா அதுக்கு எவ்வளோ கிளாத் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம வெட்டுற நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கா இல்லை அந்த ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பலவிதமான ரவுண்ட் வந்து வரும். அப்போ வந்து என்ன சைஸ், என்ன மாதிரியான நெக்கினுடைய ஷேப் அப்படிங்கிறது ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா பா ரவுண்டில் நமக்கு வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூ ரவுண்டில் நமக்கு வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்காக வரும். இதையெல்லாம் போக சும்மா நார்மலாக ரவுண்டாக நமக்கு வரும். இப்படி ரவுண்ட் அப்படிங்கிறதுலயே நமக்கு பலவிதமான ஒரு ஷேப் வந்து நமக்கு வரும். அப்போ நம்ம பேக் தட்டு வெட்டும் போது நமக்கு இதுக்கு முதல்ல என்னென்ன அளவுகள் தேவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நமக்கு தேவை உயரம், இடுப்பு சுற்றளவு, shoulder, armhole, chest round, back neck, கழுத்தினுடைய அகலம். இது இந்த அளவுகள் எல்லாமே நமக்கு தேவை. இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் மார்க் பண்றது பேக் லைன் வந்து எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் லைன் போடுறேன். ரெண்டாவது வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே விட்டு ஒரு தையல் ஒரு ஸ்டிச் இது போடுறேன். இப்போ இதுதான் நமக்கு கட்டிங் லைன். இது வந்து நமக்கு கட்டிங் லைன், இது வந்து நமக்கு சீம் லைன். சீம் லைன் அப்படின்னா நம்ம தையல் போடுற இடம். அப்போ இதுல நம்ம இடுப்புனுடைய சுற்றளவு நம்ம எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னா முப்பது இன்ச்சு இடுப்பு சுற்றளவு வருது அப்படின்னா ஏழரை இன்ச்சு தான் நமக்கு இடுப்புனுடைய சுற்றளவு, அதாவது நாலா பிரிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நமக்கு டாட் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு இன்ச்சு சேர்த்துறோம். சப்போஸ் உங்களுக்கு டாட் வேண்டாம் அப்படின்னா நீங்க இந்த ஒரு இன்ச்சை வந்து நீங்க சேர்த்த தேவையில்லை. இந்த இடத்துல ஒரு இன்ச்சு சேர்த்துறோம். இந்த ஒரு இன்ச்சு சேர்த்து அதுக்கப்புறம் நீங்க ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். இந்த டாட் அப்படிங்கிறதுனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாடி ஷேப் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல செஸ்ட்டு, பேக்குக்கு பேக்ல அதே ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு முதுகுல சதைப்பிடிப்பு மசல்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது சடனா வேஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கும். அப்ப இங்க இருக்க அளவுக்கும் இங்க இருக்க அளவுக்கும் சடனா ஒரு சேஞ்சஸ் வரும்போது நம்ம ஹூக் போடும்போது என்னமோ முதுக ரொம்ப அழுத்தி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுவே இங்கே ஒரு டாட் போட்டோம் அப்படின்னா இங்கே உங்களுக்கு லூஸ் கிடைக்கும், இங்கே வந்து உங்களுக்கு டைட் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒரு பிளவுஸ் போடும் போதும் உங்களுக்கு அந்த ஃபிட்டிங்கும் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பேக் டாட் வச்ச பிளவுஸ் பேக் பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்கும். பேக் டாட் இல்லாட்டினா நமக்கு அது ஏதோ நான் சொல்கிற மாதிரி ஏதோ தலைவணி வர போட்ட மாதிரி ஒரு இறுக்கி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அப்போ பேக் டாட் அப்படிங்கிறது நம்ம உடம்புனுடைய சதைப்பிடிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ப்ளவுஸ் போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மூச்சு அது பேக் சைடில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சதைப்பிடிப்பு வராமல் நார்மலாக ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாட் போடுறோம். இந்த டாட்டினுடைய லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இறக்கத்துக்கும் இப்போ நார்மலாக ஒரு பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு டாட் பிடிக்கலாம். பன்னெண்டரை வைக்கிறீங்க அப்படின்னா அதே மூணு இன்ச்சு ஓகே. அதுவே இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து போகும்போது ஒரு மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் டாட் லென்த்து பிடிக்கலாம். ஆக மொத்தம் கரெக்டாக செஸ்ட்டுக்கு நேராக அந்த ஷார்ப் வர்ற மாதிரி தான் நம்ம பிடிப்போம். அதுக்கு கீழே எவ்வளோ இறக்கம் வச்சாலும் அதனுடைய லென்த்தை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட்டுக்காக ஒரு ஒன் இன்ச்சு நான் இங்கே விட்டுருக்கேன். அப்போ இதில் பாதி பார்த்தீங்கன்னா நாலே கால் இன்ச்சு வருது. இந்த இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு மேலே நீங்கள் எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ நான் லைன் வந்து இந்த அளவுக்கு தான் போடுறேன், அதே அளவுக்கு தான் இங்கேயும் லைன் போடுறேன். இப்போ எதுக்காக இங்கே நம்ம போடுறோம் அப்படின்னா நீங்கள் இந்த டாட் பிடிக்கும்போது ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து பேக் மேலே ஏறிட்டு ஃப்ரண்ட்டு கீழே இறங்கிடும். அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு ரவுண்ட் ஷேப் மாதிரி, அது சதைப்பிடிப்பு இருந்து அந்த மடிப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே கொஞ்சம் லூஸ் இருந்துச்சுன்னா தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி தூக்காம இருக்கணும் அப்படின்னா மட்டும் நீங்க வந்துட்டு இந்த கிராஸ் போட்டீங்கன்னா போதும். இல்லாட்டினா நார்மலா நீங்க ஸ்ட்ரைட்டாவே, ஏன்னா இந்த டாட் பிடிக்கும் போது துணி வந்து வளையாம இருக்கணும், ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரணும். அதுதான் இதனுடைய பர்பஸ். அதனால இது வேணுங்கிறவங்க இதை போட்டுக்கலாம், வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்க ஸ்ட்ரைட்டாவே இது பண்ணிக்கலாம். நார்மல் பிளவுஸுக்கு இதை பண்ண முடியுமா அப்படின்னா அதுவும் பண்ணலாம். கட் பண்ணி பீஸை ஜாயின் பண்ணணும், அந்த மாதிரியும் நீங்க பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். பதிமூணு இன்ச்சு உயரம் வேணும், அரை இன்ச்சு சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இது வந்து நமக்கு ஷோல்டர். இப்போ இதுதான் உயரம், பதிமூணு ப்ளஸ் அரை இதுதான். இதில் என்ன ஆகுது அப்படின்னா இங்கே எப்படி நமக்கு இது சீம் அலவன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி இதுலேயும் ஒரு அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு சீம் அலவன்ஸ் தான். இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங்கில் போயிடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன் ஷோல்டர்னுடைய அளவு. கீழே பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன்.
இப்போ இந்த அஞ்சரை எங்கே இருக்கோ இதுதான் நமக்கு செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். நாற்பது இன்ச்சுனா முப்பத்தி ஆறு. இப்போ இங்கே வந்து நான் ஒரு மார்க் பண்ணுறேன். ஒன்றரை இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ். இப்போ இந்த சைடு வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு இங்கே தான் இந்த டாட் பிடிப்போம். இங்கேயும் இங்கேயும் சேர்த்து என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். இங்கே டாட் பிடிக்கும்போது இந்த சீம் அலவன்ஸ் நமக்கு உள்ளே தள்ளி வந்துடும். இதனுடைய அளவு ஏழரை இன்ச்சு, சைடில் ஒன்றரை இன்ச்சு. இப்போ இங்கே வந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரைகிறோம். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஒரு பதினாறு இன்ச்சு வரணும். அப்போ இது வந்து நமக்கு சீம் அலவன்ஸ் போயிடும். அப்போ இங்கேருந்து நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு எட்டு இன்ச்சு வரணும். எட்டு இன்ச்சு இங்கே வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே ஏற்றணும். இப்போ லோ நெக் வரும்போது இன்னும் இங்கே நம்ம சேஞ்சஸ் பண்ணுவோம். அதனால் இப்போ இதை நம்ம ட்ரா பண்ணினதோட இதை நிறுத்திக்கலாம். எவ்வளோ வருதுங்கிறத மட்டும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு இன்ச்சு வரணும் அப்படின்னா எங்கே வருது அப்படின்ட்டு. இப்போ நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். பத்து ப்ளஸ் அரை பத்தரை இன்ச்சுக்கு நான் ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ இது வந்து நமக்கு ரவுண்ட் நெக். இது வந்து பேக்கில் வந்து நமக்கு டீப் நெக். இப்போ இதை இப்படியே வெட்டுனா நமக்கு அளவு கரெக்டாக வந்துருமா அப்படின்னா ஃபுல்லாக லூஸ் வரும். இப்போ இதுதான் நம்ம நார்மலாக ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே இதில் என்னென்ன சேஞ்சஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபார்ட்டி தான் வரணும். அப்போது இங்கிருந்து நம்ம கிராஸ் பண்ணி ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணுறோம். இப்போ இங்கேருந்து நம்ம இதை மெஷர் பண்ணும்போது நமக்கு எட்டு இன்ச்சு வரணும். இப்போ இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது கரெக்டாக எட்டு இன்ச்சு வருது. அப்போ நம்ம எங்கே ட்ரா பண்ணோம்னா இதுதான் நமக்கு செஸ்ட் ரவுண்டு. இதெல்லாம் நமக்கு எக்ஸஸாக இங்கே துணி இருக்கிற இந்த எக்ஸஸ் எல்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால் இந்த போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவை. இதுதான் நமக்கு ஒன்றரை இன்ச்சு. இதுவும் நமக்கு டாட் பிடிக்கிற இடம். இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை. அப்போ இங்கே எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ இது ஓகே. சைடு இங்கேருந்து இங்கே நெக்கு ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம உள்ளே தள்ளிட்டோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டான ஒரு செஸ்ட் ரவுண்டு கிடச்சிருச்சு. இதுதான் நமக்கு அளவு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஷோல்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா கழுத்தினுடைய அளவை வந்து நம்ம குறைக்கணும். அதாவது ஒரு ரெண்டரை இன்ச்சு மட்டும் நம்ம இங்கே வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு வச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் வைட் பண்ணிக்கலாம். அப்போ இங்கேயும் அதே அளவுக்கு உள்ள நம்ம தள்ளிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு இங்கே தள்ளணுமா அப்படின்னா தள்ளக்கூடாது. இதை வந்து நம்ம இப்படி கிராஸ் தான் பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் இங்கே இருக்க இதே அளவு அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா ஷோல்டர் வந்து கீழே இறங்கி தான் போகும். அதனால தான் ஷோல்டர் வந்து ரெண்டரை அல்லது ரெண்டே கால், டீப் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டே கால் கூட நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். இது வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கட்டும். இது சீம் அலவன்ஸ். இங்கே வந்து நீங்கள் இதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன தின் ஷோல்டர் அப்படின்னா நார்மலாக ஒரு தின் ஷோ நமக்கு டீப் நெக்குக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நமக்கு வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டே காலுக்கு நம்ம எடுப்போம். ஏன்னா கால் இன்ச்சு வந்துட்டு நெக்குக்காகவும் இந்த அரை இன்ச்சு அப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்காகவும் நமக்கு தேவைப்படும். அப்போ வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு நீங்கள் இங்கே வச்சிங்க அப்படின்னா இதுதான் வந்து நமக்கு நெக்கினுடைய ஷேப்பு. இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது எட்டு இன்ச்சு வரணும். இதில் வந்து நீங்கள் ஈஸியாக ஆம்ஹோல், இந்த ஸ்லாண்டிங்காக வர்ற ஆம்ஹோல் வந்து இதை வச்சு நீங்கள் நல்லாவே ட்ரா பண்ணிக்கலாம்.
இது வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கும் இங்கே டாட் பிடிக்கும் போது ப்ராட் ஆயிரும், ஷோல்டரும் உங்களுக்கு தின் ஷோல்டர் ஆயிரும். இப்போ மறுபடியும் ஒன்ஸ் நீங்கள் மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழரை இன்ச்சு வேஸ்ட்டு, இந்த ஒன் இன்ச்சு நமக்கு போயிடும். நெக்கினுடைய டீப் பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு நமக்கு வரும். இதை வந்து லைட்டாக இப்படி கிராஸ் பண்ணி தான் வெட்டணும். இப்படி வெட்டினீங்கன்னா இந்த ஷேப் வந்து இப்படி இருக்கும் இந்த இடம். அதனால் இது லைட்டாக இப்படி ஸ்லாண்டிங்காக வெட்டிக்கோங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதை ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இதை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஷேப்பு வந்து நம்ம இந்த இதில் கொண்டு வந்துடலாம். இப்போ நான் இதை வெட்டும்போது நம்ம என்ன கவனமாக பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம சேஞ்சஸ் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் கவனமாக வச்சு நீங்கள் கட் பண்ணுங்கள். இதை வந்து நான் ஸ்லாண்டிங்காக கட் பண்ணுறேன். நெக்கும் இப்போ இதுதான் வந்து நமக்கு ஒரு பேக்னுடைய பேட்டர்ன். இந்த இடம் ஒரு நாச் போட்டுக்கோங்க, இந்த இடம் ஒரு நாச் போட்டுக்கோங்க. இதில் ஒரு லைட்டாக ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுலேயும் ஒரு இது வந்து உங்களுக்கு ஷோல்டர் வந்து தைக்கிற இடம். இப்போ இதுதான் ஒரு பேக் தட்டு. இப்போ நம்ம இங்கே வச்சு நம்ம மெஷர் பண்ணோம் அப்படின்னா பத்து இன்ச்சு இங்கே வருது. அதுவே நம்ம டீப் நெக் அப்படிங்கும்போது இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணும்போது இங்கே தான் வந்து நமக்கு பத்து இன்ச்சு வருது. அப்போ இதை நம்ம பேக்கில் போடும்போது இந்த லூஸ் வந்து வர வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஷோல்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல இது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் உங்களுக்கு லூஸ் வரும், இந்த நெக்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்போ ஷோல்டர் வந்து இங்கிருந்து நெக்கு கிட்ட இருந்து கொஞ்சம் அவுட்டரில் போகும். அதுக்கப்புறம் நம்ம இதை டீப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு ஸ்லீவ் செட் ஆகாது, கை இழுக்கும் போது ஷோல்டரோட இழுத்துட்டு வரும். அதுக்காக இப்படி ஸ்லாண்டிங்காக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போடும்போது இன்னும் கொஞ்சம் நீட்டாக வரும். இப்போ இந்த பேக் தட்டை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீப் நெக்காக இருந்துச்சுன்னா ஷோல்டர் என்ன பண்ணணும், ஆம்போல் என்ன பண்ணணும், இந்த டாட்டுக்கு எப்படி பண்ணணும், இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்கள் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா நுணுக்கமான விஷயங்கள் நீங்கள் நேரடியாக எங்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சா ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி online class workshop start ஆகுது. அதாவது இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு நாளும். இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம ஒரு மெஷர்மெண்ட் வந்து பாடியில் எப்படி எடுக்கிறது, அந்த மெஷர்மெண்ட்டை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறதும், இருபத்தி ஆறாம் தேதி அதை வந்து நம்ம ஒரு பேப்பர் பேட்டர்னாக போட்டு அதை எப்படி கிளாத்தில் அப்ளை பண்ணி நம்ம கட் பண்ணுறதும் அப்படிங்கிறதும், மூணாவது கிளாஸு அந்த ப்ளவுஸை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இது ப்ளவுஸுக்கான நார்மல் ப்ளவுஸுக்கான நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ஸ்ட்ரைட் கட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸுக்கான ஒர்க் ஷாப் தான் இது. இப்போ வந்து நமக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன ஒர்க் ஷாப் அப்படிங்கிறத, ஏன்னா இது இந்த அட்மிஷனை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு தான் அடுத்த ஒர்க் ஷாப் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து டிக்ளேர் பண்ண முடியும். அதனால் இப்போ போயிட்டு இருக்கிறது இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது இப்போ செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம நார்மல் ப்ளவுஸு கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் மெஷர்மெண்ட்ஸும் பற்றின ஒரு கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரமாக, அதாவது நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, அதாவது ஒரு கிளாஸ்னால் அது ரெக்கார்டட் கிளாஸா அப்படின்னு கேட்குறீங்க. ரெக்கார்டட் கிளாஸ் கிடையாது, டைரெக்டாக நீங்கள் கொஸ்டின் கேட்டு நான் ரிப்ளை பண்ணுறது தான். கூகுள் மீட்டில் தான் நான் எடுக்க போகிறேன். அதே மாதிரி ரெக்கார்டிங் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இப்போ இல்லை எனக்கு. அதுக்கு பின்னாடி வந்து முடியுமா அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு நார்மல் ப்ளவுஸ், அதாவது பேசிக்லேருந்து போனாதான் ஒரு சில இப்போ நிறையா பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, எனக்கு கண்டினியூஸாக கிளாஸ் வேணும், அதாவது ஏ டு Z எல்லாமே நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஒரு லாங் ப்ராசஸ், அது வந்து போயிட்டே இருக்கும். அப்போது வந்து நமக்கு இடையில வந்து பிரேக் ஆனாலும் அதை வந்து நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாது. அப்போது நீங்கள் பர்டிகுலராக இப்போ ஒரு நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சாப்டர் உங்களுக்கு க்ளோஸ். இப்போ ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்துட்டு என்ன ப்ளவுஸ் வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம், எப்படி அளவுகளை வேணாலும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அப்போ நம்ம பேசிக்காக நம்ம எடுக்கிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ். இது நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸில் என்ன டவுட்ஸோ அல்லது கட்டிங்கில் என்ன டவுட்ஸோ அல்லது ஸ்டிச்சிங்கில் என்ன டவுட்ஸோ அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்டு நீங்கள் அதனுடைய இதையெல்லாம் நீங்கள், அதாவது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சந்தேகம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கும்போது டைரெக்டாக நம்ம கேட்டு அதை நம்ம கிளியர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கும்போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அதை எப்படி ஜாயின் பண்ணணுமோ அப்படி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரொம்ப பெரிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கணும்னு இல்லை, நார்மலான ஒரு சார்ட் இருந்தால் கூட ஓகே தான், ப்ளவுஸுக்கான மெட்டீரியல் இருந்தால் ஓகே தான். அப்புறம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு என்னென்ன இதுவோ, ஸ்டிச்சிங் வேணும்னா மட்டும் இருபத்தி ஏழாம் தேதி கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள், இல்லையா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த ரெண்டு கிளாஸை மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இதை நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் அதில் வந்துகிட்டே இருக்குது. அதனால் இது தெளிவாக நான் சொல்கிறேன் ஒரே விஷயம்தான், நீங்கள் இப்போ பே பண்ணி இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கான எல்லா போர்ஷனும் இதில் கவர் ஆயிரும். இந்த ஒர்க் ஷாப்பில் அது முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். அதில் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன ட்ரெஸ் தைக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டா போதும். அதை வச்சு நம்ம எல்லாமே நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸினுடைய பேசிக் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே நம்ம எல்லா ட்ரெஸ்ஸும், ஏன்னா நம்ம எல்லா இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒவ்வொரு மாடல் நம்ம தைச்சு பார்க்கணும் அப்படின்னா நம்ம லைஃப் பத்தவே பத்தாது. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணுறது தான் நம்ம டெய்லரிங். அதனால் நீங்கள் பேசிக்கான விஷயங்கள் கரெக்டாக ஃபிட்டிங்காக நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்காக இப்போ வர சின்ன சின்ன கிளாஸஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய கோர்ஸ் வந்தால் கூட நீங்கள் அதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து அதை அதை வச்சு நம்ம எப்படி ஏர்ன் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி அதை சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய நமக்கு எப்பவுமே எல்லா விஷயமுமே வந்து நமக்கு நம்ம எதிர்பார்க்கும் போது நமக்கு கிடைக்காது. அப்படி நீங்கள் நிறைய பேர் கேட்டு தான் நான் இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. Thank you viewers.